திருச்சிற்றம்பலம். கபாடம் எனப்படும் தலை உச்சியில் புறக்கண்ணுக்குப் புலப்படாத நிலையில் நுண்ணிய துளை ஒன்று உண்டு. யோக விஞ்ஞானம் இந்த துளையை பிரம்மரந்திரம் எனக்கூறும். ரந்திரம் என்றால் துளை. சுழுமுனை நாடி இந்த துளை வரை உயர்ந்தோங்கி வரும். உயரே மேல் எழுந்து செல்வதால் சுழுமுனை நாடியை ஊர்த்துவ வாகினி என்றும் கூறுவர். உண்மையில் சுழுமுனை நாடி இந்த துளை அளவில் நின்று விடுவதில்லை. பிரம்மரந்திரத்தானத்துக்கும் மேல் பனிரண்டு விரற்கடை அளவு உயர்ந்து நிற்கும். உச்சிக்கு மேல் பன்னிரண்டு விரற்கிடை உயரத்தில் இருக்கும் தானம் துவாதசாந்தம் எனப்படும். இங்கும் ஆதார சக்கரம் உண்டு. யோக நோக்கில் உயர்ந்த தானமாகிய துவாதசாந்தம் எனப்படுவது உடலைச் சுற்றி முழுவதுமாக பன்னிரண்டு விரற்கிடை அளவுக்கு உச்சம் தலை உள்ளங்கால் வரை ஒரு துடிப்பு சக்தியாக வீக்ஷண்யமாக இருந்து கொண்டே இருக்கும். தீவிரதரமான சிவயோகியர்க்கு இவ்வகை துவாதசாந்த நிலை நன்கு அனுபவமாகும். திருஞான சம்பந்தரும் பிரம்மபுரமும் என்னும் நூலில் முனைவர் சிவஸ்ரீ எஸ் பி சபாரத்தினம் சிவாச்சாரியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.